Pandian Storesல இன்னைக்கு ராஜி என்னால தான் எல்லாமேன்னு அழறாங்க. கதிர் ஒன்றும் இல்லை, எதுவும் யோசிக்காத, நீ வெளியே போயிருன்னு சொல்றாரு. அண்ட் ராஜு மீனாவும் வெளியே போறாங்க. அண்ட் பாண்டியன் மீனா கிட்ட இதை காரணமா வச்சு பொண்ணு வீட்டுக்காரவங்க கல்யாணத்தை நிறுத்திடுவாங்களோன்னு பயமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ மயிலும் மயிலோடைய அம்மாவும் கத்திக்கிட்டே ஓடி வராங்க. மயிலோட அம்மா பாண்டியன் கிட்ட நிச்சயம் ஆனதும் அதுமா இப்படி ஆயிடுச்சே சம்மந்தின்னு அழறாங்க. அண்ட் மயிலு மாமாவை நான் பார்க்க முடியுமான்னு பார்க்க போறாங்க. சரவணனை பார்த்து மயிலு மாமா உங்களை அடிச்சாங்களா திட்டினாங்களான்னு கேக்குறாங்க. இல்லைன்னு சரவணன் பதட்டமா சொல்றாரு. அண்ட் உங்க மேல புகார் கொடுத்தவங்க மண்ணோடு மண்ணா போயிடுவாங்கன்னு மயிலோடைய அம்மா அழறாங்க. அண்ட் வெளியே எல்லாரும் வராங்க. அப்போ ராஜி மீனா கிட்ட, அக்கா நம்ம குடும்பத்து மேல நமக்கு பாசமே இல்லையா, இவங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே இவ்வளவு அழறாங்கன்னு சொல்றாங்க. மீனா நாங்க இன்னும் கொஞ்சம் அழுந்திருக்கணுமோன்னு பழனி கிட்ட கேக்குறாங்க. அவரு வராத அழுகையை எப்படிமா அழுவ, எங்க அக்காவோட அந்த அம்மா அதிகமா அழுவுதுன்னு பேசிட்டு இருக்காரு. அண்ட் லாயர் வந்து இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசுறாரு. அவரு ஒன்னும் பண்ண முடியாதுன்னு சொல்றாரு. அண்ட் லாயர் இந்த பொண்ணு குமார் மேல கம்ப்ளைண்ட் பண்ணா குமார் ஜெயிலுக்கு போக கூடாதுங்கிறதுனால வாபஸ் வாங்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு. ஆனா பாண்டியன் வேணான்னு சொல்றாரு. ஆனா ராஜி நான் எங்க அண்ணன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு பிடிவாதமா சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கிட்ட நடந்த உண்மையை சொல்றாங்க. இதை பார்த்த கதிர் ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. அண்ட் ராஜி சித்தப்பாக்கு இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணி குமார் மேல கம்ப்ளைண்ட் பண்ணதுனால வர சொல்றாரு. வீட்டுல எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அண்ட் ஸ்டேஷனுக்கு வந்து ராஜியுடைய அப்பா கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறாரு. அண்ட் ராஜியையும் கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்க சொல்றாங்க. ராஜியும் ஸ்டேஷனுக்குள்ள போறாங்க. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.